தந்தை பெரியார் இன்றைய சமூகத்தின் ஒரு கால கண்ணாடியாக விளங்குகிறார். சமூகத்தில் நிலவிய சனாதன சாக்கடைகளை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கமாக அவர் திகழ்ந்தார். பெரியார் இல்லை என்றால் தமிழகம் இன்னும் ஒரு நூற்றாண்டு பின்னோக்கி சென்றிருக்கும். பெரியாருடைய போராட்டம், பார்ப்பனியத்துக்கு எதிரான அவருடைய தீரமிக்க கருத்துகளும் அவருடைய போராட்டமும் சமூகத்தில் பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சூத்திரர்கள் என்று இழிவுபடுத்தக்கூடிய தமிழகத்தின் பெரும் பெரும்பான்மையான மக்கள் இன்றைக்கு சமூக நீதியில் சமூக நீதியிலும் சமத்துவத்திலும் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு தந்தை பெரியாரின் போராட்டமும் அவருடைய கருத்துகளும் தான். tamil சமூகம் மட்டுமின்றி இந்திய சமூகத்திலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தந்தை பெரியாரின் கருத்துக்களை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற தேவையும் அவசியமும் உருவாகி இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.